கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய தலைப்பு, தீட்டு உள்ளத்திலிருந்து வருகிறதா அல்லது உலகத்திலிருந்து வருகிறதா என்கிற தலைப்பின் அடிப்படையில் இந்த நாளில் உங்களோடு கூட நான் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதுக்கு ஆதாரமாக மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் அதில் 2வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவருடைய சீஷரில் சிலர் கழுவாத அசுத்த கைகளினாலே போஜனம் பண்ணுகிறதை அவர்கள் கண்டு குற்றம் பிடித்தார்கள். ஏனெனில் பரிசேயர் முதலிய யூதர்கள் அனைவரும் முன்னோர்களின் பாரம்பரியத்தை கைக்கொண்டு அடிக்கடி கைகழுவினால் ஒழிய சாப்பிட மாட்டார்கள். கடையிலிருந்து வரும்போது ஸ்நானம் பண்ணாமல் சாப்பிட மாட்டார்கள். அப்படியே செம்புகளையும் கிண்ணங்களையும் செப்பு குடங்களையும் மனைகளையும் கழுவுறதும் அல்லாமல் வேறு அநேக ஆச்சாரங்களையும் கைக்கொண்டு வருவார்கள். அப்பொழுது அந்த பரிசேயரும் வேதபாரகரும் அவரை நோக்கி, உம்முடைய சீஷர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை மீறி ஏன் கை கழுவாமல் சாப்பிடுகிறார்கள் என்று கேட்டார்கள். அவர்களுக்கு அவர் பிரத்யுத்தரமாக, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாயிருக்கிறது என்றும், மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்றும் எழுதியிருக்கிற பிரகாரமாய் மாயக்காரராகிய உங்களை குறித்து ஏசாயா நன்றாய் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறான் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து இங்கே அவர் சொல்லுகிறதாக நாம் பார்க்கலாம். அப்போ இந்த செய்தியிலிருந்து மூன்று விஷயங்களை நாம் படிக்க இருக்கிறோம். முதலாவது, ஏன் அடிக்கடி கை கழுவுகிறார்கள்? ரெண்டாவது, பாரம்பரியம் என்றால் என்ன? யார் தீட்டானவர்கள் என்கிற மூன்று கேள்விகள் மூலமாய் இந்த பகுதியை புரிந்து கொள்ள கடவுள் உங்களுக்கு எனக்கும் உதவி செய்யட்டும். இந்த பகுதியிலே நாம் முதலாவது படிக்கும்போது ஏன் அடிக்கடி கை கழுவுகிறார்கள் என்கிற ஒரு கேள்வி இங்கே எழுகிறது. சிலர் கடைகளுக்கு போயிட்டு வரும்போது கை கழுவுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அநேக ஆச்சாரங்களையும் அவர்கள் கை கழுவுவதாக நாம் இங்கே பார்க்கலாம். முதலாவது, தெய்வம் மனிதனுக்கு சில கட்டளைகளையும் பிரமாணங்களையும் எழுதி கொடுத்திருக்கிறார். ஆனால் அவற்றோடு கூட சேர்த்து சில காரியங்களை மனிதர்களே கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படித்தான் இந்த கை கழுவுவது. சாதாரணமாக நாம் சாப்பிடுவதற்கு முன்பாக கை அசுத்தமாக இருக்கும். அதை ஒரு தரம் கழுவினால் அது தவறல்ல. ஆனால் அடிக்கடி அடிக்கடி அவர்கள் கை கழுவுகிறதை ஒரு பழக்கமாக, ஒரு ஆச்சாரமாக, ஒரு பாரம்பரியமாக செய்து வருகிறார்கள். ஏன் என்று சொன்னால், சிப்தா என்கிற ஒரு வகையான பிசாசு அவருடைய கைகளிலே இருக்கிறதாக அவர்கள் நம்புகிறார்கள். அதனால் அடிக்கடி அடிக்கடி கை கழுவுவதனால அந்த பிசாசை நாம் விரட்டி அடிக்க முடியும் என்று சொல்லி நம்புகிறார்கள். ஒருவேளை அந்த கை கழுவாமல் சாப்பிட்டால் அந்த பிசாசு மனிதனுக்குள்ளே போய்விடும் என்று சொல்லி அவர்கள் நம்புகிறார்கள். அதனாலே அடிக்கடி அடிக்கடி கை கழுவுகிறார்கள். ரெண்டாவது, கடைவீதிக்கு போயிட்டு வருவார்களானால் அவர்கள் வந்தவுடனே குளிப்பார்கள். மற்ற செம்புகளையும் பாத்திரங்களையும் மனைகளையும், மனைகள்னு சொன்னால் வீடுகளையும், மற்ற எல்லா ஆச்சாரங்களையும் அவர்கள் செய்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் வெளியிலே போகவில்லை என்று சொன்னால், யாரையுமே பார்க்கவில்லை என்று சொன்னால், அவர்கள் வெறும் கைகளை மாத்திரம் கழுவினால் போதும் என்று நம்புகிறார்கள். அப்படியானால் வெளியில் இருக்கிற மனிதர்கள் தொடுவது மூலமாகவோ மனிதரிடத்துல சம்பாசிப்பது மூலமாகவோ தீட்டு வரும் என்று சொல்லி அவர்கள் நம்புகிறார்கள். அடுத்ததாக யாரையாவது சந்தித்தால் அவர்கள் தீட்டு வரும் என்று சொல்லுகிறார்கள். இந்த தீட்டு என்கிற அந்த பதத்திலிருந்து தான் தீண்டாமை என்கிற ஒரு பதம் வந்தது. இந்த தீண்டாமை என்கிற பதம் உங்களுக்கு அநேகருக்கு தெரிந்திருக்கிற விஷயம். அதாவது பிறப்பின் அடிப்படையிலே ஒருவன் தாழ்ந்தவன் என்றும் ஒருவன் உயர்ந்தவன் என்றும் சொல்லி அவர்களை மற்றவர்கள் தொடுகிறவர்கள் அவர்கள் தீண்டத்தகாதவர்கள், அவர்கள் தொட்டால் பாவம் அல்லது தீட்டு என்று சொல்லி தங்களை கழுவிக்கொள்வது மூலமாக, கைகளை கழுவுவது மூலமாக, குளிக்கிறது மூலமாக அந்த தீட்டிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அவர்கள் நினைக்கிறார்கள். இதற்காகத்தான் அவர்கள் அடிக்கடி அங்கே கைகள் கழுவுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இங்கே ஒரு பாரம்பரியத்தை மீறுகிறதாக என்கிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே படிக்கலாம். அப்படி சொன்னால் பாரம்பரியம் என்று சொன்னால் என்ன, அல்லது பரம்பரை என்று சொன்னால் என்ன என்று சொல்லி நாம் யோசிப்போமானால், முன்னான இருக்கிற தலைமுறைகளை 7 தலைமுறையை நாம் கணக்கிட்டு பார்ப்போமானால் அவர்கள் பரன் பறை என்கிற பரம்பரையாக அவர்கள் சொல்லுகிறார்கள். அதனால் இத்தனை காரியங்களாக இத்தனை தலைமுறைகளாக ஒரு காரியத்தை பின்பற்றி வருவார்களானால் அது பாரம்பரியம் என்று சொல்லப்படுகிறது. எந்த காரணமும் தெரியாமல் ஒருவர் செய்கிறதை அப்படியே செய்வது பாரம்பரியம். ஆனால் அதை அறிந்து எதற்காக செய்கிறோம் என்று சொல்லி அறிந்து செய்தால் அதுக்கு பெயர் பாரம்பரியம் அல்ல. உதாரணமாக வாசலை அலங்கரிப்பதும் எல்லாரும் செய்கிறார்கள், எதற்கென்று சொல்லி எனக்கு தெரியாது என்று சொல்லி நானும் செய்வேனானால் அது பாரம்பரியம். மாறாக அது அந்த இடத்துல அசுத்தம் இருக்கிறது, அதனால் அதை கழுவுகிறேன் என்று சொன்னால் அது பாரம்பரியம் இல்லை. அதனால் ஒரு காரியத்தை திரும்ப திரும்ப தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் அது காரணம் அறியாமல் செய்தால் அதுக்கு பேர் பாரம்பரியம். காரணத்தை அறிந்து, ஒருவேளை காலையிலே குளிக்கிறோம், காலையிலே பல் விளக்குறோம், மற்ற கடன்களை காலை கடன்களை நாம் முடிக்கிறோம், இதெல்லாம் நாம் தெரிந்து செய்கிறோம். எதனாலே செய்கிறோம்னு சொல்லி நமக்கு தெரிந்திருக்கிறது, அதனால இது பாரம்பரியம் அல்ல. தெரியாமல் எந்த காரியத்தை செய்தாலும் அது பாரம்பரியமாகிறது. தெரிந்து செய்கிற காரியம் பாரம்பரியமாகாது. அதனால இவர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால் பாரம்பரியத்தை அவர்கள் அனுசரிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் முன்னாடி ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லியிருப்பார்கள், அதையும் இப்போது அவர்கள் பிடித்து கொண்டவர்களாய் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மூன்றாவதாக நாம் இங்கே படிக்கிறோம், யார் தீட்டானவர்கள் என்று சொல்லி நாம் ஒரு கேள்வியை கேட்டோம். இப்பொழுது யார் தீட்டானவர்கள் சொன்னால் பிறப்பின் அடிப்படையில அல்லது பாரம்பரியத்தின் அடிப்படையில இவர்கள் தீட்டானவர்கள், இவர்கள் தீட்டில்லாதவர்கள் என்று சொல்லி யாரையும் நாம் சொல்ல முடியாது. சில வேளை சில காய்கறிகளை சாப்பிடுவதன் மூலமாக கூட அவர்கள் தீட்டானவர்கள் சொல்லி நினைக்கிறார்கள். ஒருவேளை இந்த காய்கறிகள் கூட நம்மை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லி சொல்கிறார்கள். சில மாம்சம் தின்னுகிறவர்களை பார்த்து அவர்கள் தீட்டானவர்கள் என்று சொல்லி எண்ணுகிறார்கள். அதனாலே ஆண்டவர் சொல்கிறார், இதுல 15வது வசனத்துல, மனுஷனுக்குள்ளே போவது ஒன்றும் மனுஷனை தீட்டுப்படுத்தாது. அப்படின்னு சொன்னால் நாம் சாப்பிடுகிற உணவு, நாம் சாப்பிடுகிற எல்லா காரியங்களும் ஒரு மனிதனை தீட்டுப்படுத்தாது அல்லது அவனை பாவமாக்காது. ஆனால் மனிதனுக்குள்ளே இருந்து வெளியில வருகிற பொல்லாத சிந்தனைகள், பொல்லாத எண்ணங்கள், பொல்லாத பேச்சுக்கள் அல்லது கெட்ட செயல்கள், இதெல்லாம் மனிதனை தீட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இது தீட்டு அல்லது பாவம் என்று நாம் வைத்துக் கொள்வோமானால் அதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி என்று சொல்லி அவர்கள் யோசிப்பதில்லை. மாறாக அதிலிருந்து நாம் ஏதாவது சாக்கு போக்குகளை சொல்லி நாம் பாரம்பரியத்தை அனுசரிக்கிறதுனால அல்லது சடங்காச்சாரங்களை அனுசரிக்கிறதுனால அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கிறார்கள். ஒருவேளை நான் பலமுறை குளிக்கிறதுனாலேயோ அல்லது பலமுறை என்னை கைகளை கழுவி கொள்கிறதுனாலேயோ வெளிப்புறமான சுத்தத்தினாலே நான் தேவனை பிரியப்படுத்த முடியும் என்று சொன்னால் அது நம்முடைய அறியாமை காண்பிக்கிறது. மாறாக தெய்வம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறார், நாமே அவருடைய ஆலயம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்ல, நம்முடைய ஆலயம் ஆகிய நமக்குள் அவர் இருக்கிறார். நமக்குள் இருக்கிற பொல்லாத சிந்தனை, பொல்லாத பேச்சு, இதெல்லாம் நமக்குள் இருந்து வெளியில வருமானால் அது மற்றவர்களை காயப்படுத்துமானால் அல்லது நாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை சிந்திப்பதனாலே, பேசுவதனாலே, செய்வதனாலே நாம் பாவம் செய்வோமானால் அது தேவனை பிரியப்படுத்த மாட்டாது. அதனால தேவன் பிரியப்பட மாட்டார். மாறாக இதுக்கு ஏதாவது வழி இருக்கதா என்று சொன்னால் இதற்கு ஒரு தீர்வு இருக்கிறது. என்னன்னு சொன்னால், நம்முடைய பொல்லாத இருதயம், கசப்பான இருதயம், அதை நாம் மாற்ற வேண்டும். எப்படி என்று சொன்னால், நாம் இயேசு கிறிஸ்துவை நம்புவதன் மூலமாக, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக, இயேசு கிறிஸ்துவை நோக்கி, ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல இருதயத்தை தாரும், சுத்தமான இருதயத்தை தாரும் என்று சொன்னால், 2025 வருடத்துக்கு முன்பாக உங்களுக்காக எனக்காக மரித்த இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும் மன்னிக்க அவர் போதுமானவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தை சுத்தம் செய்கிறார், நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துகிறார். அதனாலே தேவன் தங்குகிற ஆலயமாக அவர் மாற்றுகிறார். அதனாலே நாம் வெளிப்புறமான நிலைமையில நல்ல மனிதர்களாக, நீதிமான்களாக, நீதி செய்கிறவர்களாக, யோக்கியவான்களாக தேவன் உங்களை என்னை மாற்றுகிறார். அதை மாறாக அதை விடுத்து பாரம்பரியத்தினாலேயோ சடங்காச்சாரத்தினாலேயோ நாம் எந்த காரியத்தை செய்தாலோ நம்முடைய இருதயத்தை நம்மாலே மாற்ற முடியாது. ஒருவேளை அதை மாற்றிக்கொண்டோம் என்கிற ஒருவேளை மனதளவில் நீங்கள் யோசிக்கலாம், ஆனால் அது உண்மை அல்ல, அது பொய்யான காரியமாக இருக்கிறது. அதனால இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்னு சொன்னால், நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம். வெளிப்புறமான பாரம்பரியத்தை அனுசரிக்கிறதுனாலேயோ சடங்காச்சாரத்தை அனுசரிக்கிறதுனாலேயோ நாம் இப்படி நல்ல வாழ்க்கை வாழ முடியும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீர்களா? அப்படி நினைத்தால் இன்றே உங்களுடைய வாழ்க்கையை தேவனிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நான் ஒரு பாவி, நான் ஒரு தீட்டானவன், வெளிப்புறமான காரியத்தினாலே நான் தீட்டானவன் அல்ல, நான் உள்ளான நிலைமையில என் இருதயத்தின் அடிப்படையில நான் ஒரு பாவம் செய்திருக்கிறேன், நானும் ஒரு பாவி என்று சொல்லி உணர்ந்து கொள்கிறேன், என் பாவத்தை மன்னிங்க, எனக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரிச்சிங்க அப்படிங்கிறதை நான் உணர்ந்து கொள்கிறேன். அதனால எனக்கு இந்த நல்ல இருதயத்தை கொடுத்து, நல்ல சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுத்து, நல்ல சிந்தனையை, நல்ல பேச்சையும் நல்ல செயலையும் நான் செய்யணும் ஆண்டவரேன்னு சொல்லி உள்ளத்திலிருந்து ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுகிறனால் உங்கள் பொல்லாத இருதயத்தை, கசப்பான இருதயத்தை, அசுத்தம் நிறைந்த உங்கள் இருதயத்தை அவர் மாற்றி நல்ல இருதயமாக, சுத்தமான இருதயமாக, தூய்மையான இருதயமாக மாற்றி நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இந்த உலகத்திலே கடவுளுக்கு பிரியமாய் வாழ முடியும். அதனால நீங்கள் இந்த நாளிலே ஒரு நல்ல தீர்மானம் எடுப்பீர்கள்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த நாளிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களானால் சிலுவையிலே சிந்தின ரத்தத்தினாலே உங்களுடைய பாவத்தை மன்னிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். எவனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய மீறுதல் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்க அவர் உண்மையும் நீதி உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதனால் இந்த நாளிலே நல்ல ஒரு தீர்மானம் எடுக்க கர்த்தர் தாம் உங்களுக்கு எனக்கும் உதவி செய்வாராக. இயேசு கிறிஸ்துவின் நம்பிக்கையில உறுதியாயிருங்கள். தேவனுடைய வார்த்தையில வளர்வதற்கு நீங்கள் இன்னும் ஆயத்தப்படுங்கள். ஆஸ்வதிக்கிற கர்த்தர் தாமே உங்கள் அனைவரோடு கூட இருப்பார். அதனால இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானால் நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னும் உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஒருவேளை இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானால், தேவனே தூய இருதயத்தை என்னுள் தாரும் என்று சொல்லி நீங்கள் தேவனிடத்திலே வேண்டுங்கள். கமெண்ட்ஸ் பாக்ஸில் தேவனே புதிய இருதயத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி நீங்கள் தெரிவியுங்கள். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபித்து நான் முடிக்க நான் விரும்புகிறேன். கிருபையில பிதாவே, மகிமை மாட்சிமை இந்த உன்னதமான தெய்வமே, இந்த வேலைக்காய் நன்றி. இப்போதும் கூட ஆண்டவரே இயேசு கிறிஸ்து அந்த வேத பாரகர்களை குறித்து ஆண்டவரே இந்த அசுத்தம் அல்லது தீட்டு எதிலிருந்து என்பதை நாங்கள் ஆண்டவரே இந்த நாளிலே உணர்ந்தோம். வெளிப்புறமான வாழ்க்கையிலிருந்து எங்களுடைய வாழ்க்கையில தீட்டு வருவதில்லை. உள்ளான இருதயத்தில் இருக்கிறதே எங்களுடைய வாழ்க்கையில தீட்டாக இருக்கிறது. அந்த தீட்டிலிருந்து நாங்கள் குணமடைய, சுகமடைய ஆண்டவரே புதிய இருதயத்தை தாரும் என்று சொல்லி இந்த வேளையிலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆஸ்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. அருமை ரட்சகராக இயேசு கிறிஸ்து மூலமா ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.